صل على محمد. السلام عليك يا رسول الله. السلام.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தார்களை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஜல்லஷானுஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கருணையும் சாந்தியும் ஈருலக சர்தார் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், பெருமானாரின் அடிச்சுவட்டை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க ஷமாயிலு திர்மிதியுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. புனிதமிக்க இந்த ஷமாயிலு திர்மிதி மஜ்லிஸினுடைய தலைவராக வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் கிப்லா அவர்கள் உட்பட எல்லா உலமா பெருமக்கள், இங்கு வீற்றிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்து கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹுடைய வரலாறு, ரசூலுடைய வாழ்க்கையினுடைய பண்புகள் நம்மிடத்தில் சொல்லப்படுகிறது. காரணம், நம்முடைய சஜாதா கிப்லா, சான்பாய் சர்க்கார் கிப்லா கூட தங்களுடைய பயான்ல சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஒரு நபர் இருந்தார். அவருடைய வேலை என்னன்னா, எப்ப பார் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மாதிரியே ஆக்ஷன் பண்ணி காட்டுறது, மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரியே நடிச்சு நடிச்சு காட்டுவார். இப்படியே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இழிவுபடுத்தி கொண்டிருப்பார். ஆனால் அல்லாஹ் அந்த உம்மத்திற்கு அதாபை இறக்கிய பொழுது அவரை மட்டும் விட்டு விடுவான். காரணம் சொல்லுவான், என் மூசாவை போன்று இவர் நடித்திருந்தார், என் மூசாவை போன்று இவர் நடித்தார், இவரை நான் எப்படி வேதனை செய்ய முடியும்? அப்ப ரசூலுடைய செயல்கள், நபியுடைய ஒவ்வொரு அமைப்பையும் நாம் நம்மிற்குள் கொண்டு வரும் பொழுது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திற்குரியவர்களாக நிச்சயம் நாம் ஆகுவோம் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு பாபு மா ஜாஅ ஃபி இபாதத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இபாதத். இபாதத்னா என்ன? அரபியினுடைய அகராதியிலே இபாதத்திற்கு தாரீஃப் சொல்லும் பொழுது அல் ஹுதூஉ லில் இலாஹி அலா வஜ்ஹி தஅதீம், அல்லாஹ்விற்கு முன்னால் பணிவது. வெறுமென பணிகிறதுக்கு பேர் அல்ல இபாதத். அல்லாஹ்விற்கு முன்னால் பணிய வேண்டும். அதுவும் எந்த வகையில்? அலா வஜ்ஹி தஅதீம். பணிகிறதுலே வேற விதங்கள் இருக்கிறது. கண்ணியம் என்ற முறையிலே அல்லாஹ்விற்கு முன்னால் பணிவது, இது லோகத்தில் ஒரு தாரீஃப். ரெண்டாவது ஒரு தாரீஃப் சொல்றாங்க. இபாதத்னா என்ன? ஷஆயிரு தீனியா, ஒரு மார்க்கத்தினுடைய அடையாளங்கள் என்பது எதெல்லாம் இருக்குதோ அதுக்கு பேர் இபாதத். இது லோகத்துடைய அடிப்படையில். ஷரியத்துடைய ஃபுகஹாக்கள் இபாதத்க்கு என்ன தாரீஃப் சொல்றாங்க? ஃபுகஹாக்களுடைய தாரீஃப் ஹுவ ஃபிஅலுல் முகல்லஃபி அலா ஹிலாஃபி ஹவா நஃப்ஸிஹி தஅதீமன் லிரப்பிஹி. தன்னுடைய நஃப்ஸ் மாற்றமாக அல்லாஹ்வினுக்கு கண்ணியம் செய்வதாக எதெல்லாம் ஒரு அடியான் செய்கிறானோ எல்லாமே இபாதத். இபாதத் எல்லாமே இபாதத். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க, அதுக்கு பேர் இபாதத். இப்போ டீ குடிச்சிங்க, அதுக்கு பேர் இபாதத். ஒரு அடியானுடைய எல்லா விதமான செயல்களும். ஆனால் அங்கே தான் ஒரு இமாம்கள் ஒரு கைது வைக்கிறாங்க, வெறுமன அல்ல, பிஷர்தி இஹ்லாசிஹி, இதை நான் எதுக்காக செய்கிறேன்? அல்லாஹ்விற்காக வேண்டி செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் இபாதத்தாக மாறுகிறது. அதனால்தான் இமாம்கள் இபாதத்துடைய தாரீஃபை சொல்கிறப்பவே இபாதத்துக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று இபாதத் பிமானல் ஆம், பில்மானல் ஆம்மி, ஒரு அடியானுடைய நீயத்தின் மூலமாக ஒரு அடியானுடைய எல்லா செயல்களும் இபாதத்தாக மாறுகிறது. இது இபாதத்துடைய முதலாவது அர்த்தம். இரண்டாவது இபாதத்துடைய மற்றொரு அர்த்தம் இஸ்லாத்தினுடைய 5 கடமைகள், ஈமான், ஸலாத், சௌம், ஜகாத், ஹஜ். இந்த 5 கடமைகளுக்கு மட்டுமே இபாதத் என்று சொல்லப்படும். இது இபாதத்துடைய பில்மானல் அஹஸ். ஆக இப்படி இபாதத்துடைய ரெண்டு மானாக்களை சொல்றாங்க. ரசூலுல்லாஹுடைய ஒவ்வொரு செயலும் இபாதத். ஏன்னா நம்ம மேலேயே சொன்னோம், ரசூலுடைய நீயத்தை விட இந்த உலகத்தில் வேற யார் நல்ல நீயத் செஞ்சிட முடியும்? அப்போ ரசூலுடைய ஒவ்வொரு ஹரக்கத்தும் ஒவ்வொரு சகனத்தும் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு அமைதியும் நபியுடைய எல்லா செயல்களும் இபாதத் என்று இருக்கும் பொழுது இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாபு மா ஜாஅ ஃபி இபாதத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி அதனுடைய ஒரே ஒரு துண்டான ரசூலுல்லாஹுடைய அமல்களில், அதுவும் குறிப்பாக தொழுகையில் நஃபில் தொழுகைகளை பற்றி மட்டுமே இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த பாபிலே பேசுகிறார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த பாபினுடைய ஆரம்ப ஒரு 3 ஹதீஸ், ஒரே கருத்தில் வரக்கூடிய 3 ஹதீஸுகள். அதில் முதல் ஹதீஸை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க நின்று வணங்கினார்கள். எந்த அளவிற்கு? அவர்களுடைய 2 கால்கள் வீங்கும் அளவிற்கு. சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஒரு ரிவாயத் படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளவு சிரமம் தாங்கள் ஏன் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? இவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்கள் வணங்குவதற்கு காரணம் ஏன்? சொல்லிட்டு அவங்க ஒரு ஆயத்திலிருந்து சஹாபாக்கள் ஒரு ஆதாரம் பிடிக்கிறாங்க. அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிட்டான், நீங்கள் ஏன் இபாதத் செய்கிறீங்க? அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிட்டான், நீங்கள் ஏன் இபாதத் செய்கிறீங்க? அப்போ பாவம் மன்னிக்கப்பட்டால் ஒரு அடியான இபாதத்தை செய்ய தேவையில்லை என்பது சஹாபாக்களுடைய ஒரு கருத்து. இது சஹாபாக்கள் விளங்கி வைத்திருந்த விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதில் சொல்கிறார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றியுடைய அடியானாக ஆக வேண்டாமா? அப்போ ஒரு அடியானுடைய இபாதத் எத்தனை வகை? ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஆபிதீன்கள் 3 விதம். இன்ன கௌமன அபிது ரகபத்தன், ஒன்று அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய ஆசையினால் வணங்குவது, இபாதத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசையினால் வணங்குவது. ஃபதில்க இபாதத்து துஜார், அவங்க யாரு? வியாபாரிகளுடைய இபாதத், அவங்களுடைய இபாதத். காரணம் என்ன? நல்ல அமல்கள் நிறைய செய்கிறாங்க, செஞ்சுட்டு இதெல்லாம் அல்லாட்ட கொடுத்தோம்னா அல்லாஹ் எனக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பான். இப்படி ஒரு சில அடியார்கள் இருப்பார்கள். இது இபாதத்து துஜார். அடுத்து சொல்வார்கள், வ இன்ன கௌமன அபிது ரஹ்பத்தன், இன்னொரு கூட்டம் அல்லாஹுவை வணங்கும். எதுக்காக? அல்லாஹுவை வணங்காட்டி, தொழுகாட்டி, இபாதத்தை செய்யாட்டி அல்லாஹ் நரகத்துல தூக்கி போட்டுருவான். அப்ப அதிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்காக வேண்டி இபாதத்தை செய்கிறார்கள். ஃபத்தில்க இபாதத்துல் அபீத், இது அடிமைகள், அடிமைட்ட வேலை சொன்னோம் செய்யல, எஜமான் அடிப்பான்ற பயத்தில் வணங்கக்கூடிய இபாதத். இந்த இபாதத் இது ஒரு வகை. மூன்றாவது சொல்கிறார்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, வ இன்ன கௌமன் அபிது ஷுக்ரன் ஃபதில்க இபாதத்துல் அஹ்ரார். இன்னொரு கூட்டம் இருக்கும், அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவார்கள். எதற்காக? ஷுக்ரன், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக. எந்த தேவையும் இல்லை, வணங்கினா தான் அல்லாஹ்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்கும், இல்லாட்டி இல்லை அப்படின்ற எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு இல்லை. என்றாலும் அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவார்கள். ஃபத்தில்க இபாதத்துல் அஹ்ரார், எந்த விதமான தேவைகளும் இன்றி வணங்குபவர்கள் இவர்கள்தான் சுதந்திரமானவர்களுடைய இபாதத்துகள் என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னால், அப்போ ரசூலுல்லாஹுடைய வணக்கம் இந்த மூன்றாவது வகையில இருக்கிறது.
இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்குறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இபாதத்தை வணங்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கஷ்டம் எடுத்துக்கிட்டாங்க. அத்தகல்லுஃபு நவ்ஆன், ஒரு விஷயத்தை கஷ்டப்படுறது அப்படின்றது, கஷ்டப்பட்டு ஒரு செயலை செய்வது ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று, அந்த செயலை எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம அந்த செயலை செய்தே ஆகணும் என்ற சிரமத்தோடு தன்தானாக அந்த செயலை செய்வது, கஷ்டப்படுவது, இந்த கஷ்டம் இது மம்தூஹ். இரண்டாவது, மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அந்த கஷ்டத்தை செய்யாது. கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்கிறோம், ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன இல்லை, அந்த மக்சதை அடையணுன்றது நோக்கம் இல்லை, மற்றவங்களுக்கு காட்டணுன்றது. இது மதுமுமான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் வகையினுடைய இபாதத்தை செய்தார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வணங்கினார்கள். சஹாபாக்களுக்கு முன்னாடி பகல்ல எல்லாத்துக்கும் முன்னாடி நின்று வணங்கலை. ரசூலுடைய ஃபிஅல் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி இல்லை, அந்த சிரமத்தை தானாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எடுத்துக்கொண்டார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கஷ்டத்தை மேற்கொண்டார்கள். சூரத்துல் ஃபதஹில வரக்கூடிய ஒரு ஆயத், லியக்ஃபிரல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக்க, அல்லாஹ் உங்களுடைய முன் பாவங்களை பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த ஆயத்துடைய இக்திதா என்ன? ரசூலுல்லாஹ் பாவம் செஞ்சாங்கன்றது இந்த ஆயத்துடைய கருத்து. ஒரு நபர் பாவம் செஞ்சாதானே அதை மன்னிக்க முடியும். நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டான், இதுக்கு பின்னால் செய்யக்கூடிய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான். என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் பாவம் செஞ்சுட்டாங்க அப்படின்றது அதனுடைய. ஆனால் அதுதான் இல்லை. அப்போ இந்த ஆயத்திற்கு பல்வேறு விதமான முஃபஸ்ஸிரீன்கள் பல்வேறு விதமான தஃப்சீர்களை செய்தாலும் மிக ஏற்றமான ஒரு தஃப்சீராக தஃப்சீருடைய கிதாபுகளிலே காட்டப்படுவது ஹசனாத்துல் அபுராரி செய்யாத்துல் முகர்ரபீன். ஒரு நல்லடியார்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் கூட முகர்ரபீன்களான அல்லாஹ்விடத்தில் நெருக்கமான அடியார்களிடத்தில் அது பாவமாக கணக்கிடப்படும். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஷரியத்துடைய பார்வையில் அது பாவமாக இல்லை. ஷரியத்துடைய பார்வையில் அது மக்ரூஹ் கூட கிடையாது, ஹிலாஃபி அவுலா கூட கிடையாது. ஆனால் அல்லாஹ்விற்கு ஒரு விஷயத்தை வந்து நெருக்கமானவர்களிடத்தில் அப்பையும் அல்லாஹ் அதை பிடிக்கிறான். ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எனக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் மக்கத்து குறைஷிகளுக்கு தீன் ஏற்றி வச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பல, அவங்களுக்கு இவங்களை விட அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். மக்கத்து குறைஷிகளுக்கு தீனை எத்தி வைக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ இதில் என்ன விளங்குது? அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த செயல் ஷரியத்துடைய பார்வையில் எந்த விதமான அடிப்படை கூட இதில் பாவமே இல்லை. ஆனாலும் அல்லாஹ் அதை கண்டித்தான். அபசவதவல்லா, உங்களிடத்தில் என்னுடைய அடியார் வந்தார், நீங்கள் முகத்தை திருப்பிக் கொண்டீர்கள். காரணம் என்ன? ஹசனாத்துல் அபராரி செய்யாத்துல் முகர்ரபீன் என்ற அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லப்பட்டார்கள். ஆக இப்படி பல்வேறு விதமான பத்ருடைய கைதிகள் இருக்கிறார்கள். பத்ருடைய கைதிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இலகு காட்டி அவர்களை விடுதலை செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான், நீங்கள் பத்ருடைய கைதிகளை எப்படி விடுதலை செய்யலாம்? ரசூலுல்லாஹ்வுடைய நோக்கம் இங்கே பாருங்க. இந்த பத்ருடைய போரில் இவங்க தோத்துட்டாங்க, கைதியை மாட்டிட்டாங்க. இவங்களை விட்டுட்டா என்ன நடக்கும்? இவர்களுடைய பிச்சலங்களும் இவர்களுடைய பிள்ளைகளும் இவர்களுடைய வம்சாவளிகளும் இஸ்லாத்திற்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு. ரசூலுடைய நிய்யத்தை பாருங்க, ஹுஸ்னுன் நிய்யத் தான். என்றாலும் அல்லாஹ் கண்டித்தான். காரணம் ஹசனாத்துல் அபராரி செய்யாத்துல் முகர்ரபீன். இமாம்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு அடியானுக்கான மகுஃபிரத் ரெண்டு விதம். அல் மகுஃபிரத்து கிஸ்மான் மகுஃபிரத்துன் லில் அவாம். ஒன்று ஆம் முன்னாசுக்கு இருக்கக்கூடிய ஒரு மகுஃபிரத், அவர்களுக்கான பாவ மன்னிப்பு. அது எது? அவர்கள் பாவங்களிலிருந்து தேடக்கூடிய பாவ மன்னிப்பு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய செய்த பாவங்களுக்காக வேண்டி பாவம் மன்னிக்கிறது. ரெண்டாவது மகுஃபிரத்துன் லில் ஹவாஸ். அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்ல வருவது அந்த மகுஃபிரத்துன் லில் ஹவாஸ். அது காரணம் என்ன? அல்லாஹ்விடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அது போன்று நடந்து கொள்ளவில்லை என்பதால் தக்சீரினால் அல்லாஹ் அவர்களிடத்திலிருந்து ஏற்பட்ட தக்சீரின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கக்கூடிய மன்னிப்பு என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆக இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த முதல் ஹதீஸினுடைய கருத்தின் அடிப்படையில் இரவு முழுக்க நின்று வணங்கினார்கள் என்பதை இந்த ஹதீஸிலே நாம் காண கிடைக்கின்றோம். இந்த மொத்த இந்த பாபுல ரெண்டு விஷயம் நமக்கு கிடைக்குது. ஒன்று, இரவில் தொழுகுவது, அதாவது தஹஜ்ஜுத், ஸலாத்துல் லைல், கியாமுல் லைல், இப்படி பல்வேறு விதமான பெயர்கள் சொல்லிக்கலாம். இந்த ஸலாத்துல் லைல இந்த பாபுல இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ரெண்டாவது இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றது, பெருமானார் ஒரு நாளினுடைய பகலிலே ஃபர்தை தவிர வேற என்ன விதமான நவாஃபில்கள் நஃபில்களான இபாதத்துகளை செஞ்சாங்க, அதை இந்த ஹதீஸில் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வர்றாங்க. அல்லாஹ்விற்கு ஒரு அடியானுடைய இபாதத்துகளே ஆக சிறந்த இபாதத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தொழுதார்களோ அது போன்று தொழுகுவது. ஒரு அடியான ராத்திரி முழுக்க இரவு முழுக்க நின்று வணங்குவது, இதை விட சிறந்தது எது தெரியுமா? அவனுடைய முதல் மூன்று பகுதி, ஒரு இரவு 6 பகுதி ஆக்கிடணும். நைட்டு ஒரு 12 மணி நேரம் வருது, அதை 6 பகுதி ஆக்கிறோம், ஒவ்வொரு 2 மணி நேரம் ஆச்சு. முதல் 3 பகுதிகள், அதாவது 6 மணி நேரம் தூங்கிடணும். 6 மணி நேரம் தூங்கிவிட வேண்டும். அதுக்கடுத்து அடுத்த 2 பகுதிகள் அதை இபாதத்திற்காக வேண்டியாக்க வேண்டும்.
கடைசி ஒரு பகுதி அதுலேயும் தூங்கணும். அதுக்கு அடுத்த பகுதி ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பிச்சிடும். ஆக இப்படி ஒரு நாள் ஒரு இரவை 6 பகுதிகளாக ஆக்கி முதல் 3 பகுதிகளிலும் கடைசி ஒரு பகுதியிலும் தூங்க வேண்டும். இந்த இரண்டிற்கும் நடுவில் இருக்கக்கூடிய 4வது 5வது பகுதிகளை இரவில இபாதத்திற்காக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரசூலுல்லாஹுடைய இந்த ஹதீஸுகளை கொண்டு வந்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எவ்வளவு இபாதத்துகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளினுடைய இரவிலே தொழுதார்கள் என்பதை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறான். பல்வேறு ரிவாயத்துகள், ஒரு ரிவாயத்தில் ரசூலுல்லாஹ் 8 ரக்காத் தொழுதாங்கன்னு வருது தஹஜ்ஜத், ஒரு ரிவாயத்தில் 13 ரக்காத்துன்னு வருது, ஒரு ரிவாயத்தில் 15ன்னு வருது. இமாம்கள் இந்த ரிவாயத்துகளுக்கு மத்தியிலே தத்பீக் செய்தும் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவுதான் தொழுதார்கள் என்று எந்த ஒரு அளவையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. என்றாலும் பெரும்பாலான ஒரு கருத்து 8 ரகாத்துகள் தொழ வேண்டும், அதற்கு மேல் ஒரு அடியான் எவ்வளவு வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சூழ்நிலைகளை கவனிச்சு ஒரு நாள் கொஞ்சம் கூட்டி தொழுதாங்க, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைத்து தொழுதார்கள் என்ற செய்தியை இந்த இபாரத்துகளிலே இந்த ஹதீஸுகளிலே இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வருகிறார்கள். ரசூலுல்லாஹுடைய இபாதத், இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஹதீஸுகளை நம்ம பார்ப்போம். ரசூல் எப்படி இபாதத் செஞ்சாங்க? ஒரு ஹதீஸ், ஒரு ஆயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகிறார்கள். ஒரு இரவு முழுக்க வெறும் அந்த ஆயத்தை மட்டும் ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க, ஒரு இரவு முழுக்க. காரணம், அந்த ஆயத்தை ரசூல் யோசிக்கிறார்கள், இந்த ஆயத்தை எப்படி விளங்கணும், எப்படி அந்த ஆயத்தை குறித்த தஃபக்குரோடு அதனுடைய மாரிஃபத்தோடு பெருமானார் தொழுதார்கள். இது பெருமானாருடைய இபாதத்து உயர்ந்தது. ரசூலுல்லாஹ் எப்படி அந்த ஆயத்தை விளங்கினாங்களோ அதுபோன்று யாரும் இந்த உலகத்தில் விளங்கவில்லை. அதனால் மற்றவர்களுடைய இபாதத் அது எண்ணிக்கையால் அதிகமாக இருக்கலாம், அந்தஸ்தால் அது நபியுடைய இபாதத்தை விட குறைவுதான். ஒரு அடியானுடைய இபாதத் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துறதில்லை. ஒருவன் நிறைய தொழுதுட்டான், அல்லாஹ் நிறைய நன்மை கொடுத்துருவான்னு கிடையாது. நன்மைகள் வேண்டுமா, அதற்கும் அல்லாஹுடைய ஃபழ்ல் வேண்டும். பெருமானாருடைய இபாதத் 2 ரக்காத்து தான், அல்லாஹ் அதுக்கு அள்ளி கொடுப்பான், யாரும் கேட்க முடியாது. வேற பலர் 1000 ரக்காத்துகள் ஒரு நாள் இரவிலே தொழுகலாம், ஆனால் அதற்கு அல்லாஹ் குறைத்து கொடுக்க முடியும், அதற்கும் அல்லாஹுக்கு உரிமை இருக்கிறது என்று மூன்றாவது ஒரு செய்தியையும் இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இபாதத்துகள் எப்படி இருந்துச்சு? ரசூலுல்லாஹ் நிறைய ரக்காத்துகள் தொழுதாங்களா? அது எப்படி இருந்தது? ரசூல் ரக்காத்துகள் கம்மி, ஆனால் அதனுடைய நீளம் ஜாஸ்தி. இந்த ஹதீஸுகளில் வரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரக்காத்துல சூரத்துல் பக்கரா ஓதுனாங்க, ரெண்டாவது ரக்காத்தில் சூரா ஆல இம்ரான் ஓதுனாங்க. மூணாவது ரக்காத்தில் சூரத்துன் நிசா ஓதுனாங்க. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இபாதத் எவ்வளவு நீளமாக இருந்தது என்ற கருத்தை இந்த மூன்றாவது நபரினுடைய ஹதீஸுகளிலே இதிலே நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து ஒரு இரண்டு ஹதீஸுகளில் மூன்று ஹதீஸுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வயோதிகத்தை அடைந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரமமாயிருச்சு, உக்காந்து தொழுகிறாங்க. இரவுடைய இபாதத்துகளை அமர்ந்து தொழுகுவதற்கும் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது என்பதை பெருமானார் காட்டுகிறாங்க. அதில் ஒரு ஹதீஸில் வரக்கூடிய செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகிறாங்க? நைட்டு முடியல, உக்காந்து தொழுகிறாங்க. ஆனால் முழுக்க உக்காந்து தொழுகலை. ஒரு மிக நீண்ட சூறா, ஒரு சூரத்துல் பக்கரா முழுக்க ஓதணும், ஒரு 2.5 ஜூஸு, 2 ஜூஸ் அளவுக்கு உக்காந்துருவாங்க. உக்காந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஓதுறாங்க. மீதி ஒரு அரை ஜூஸுக்கு எந்திரிச்சு நின்றுடுறாங்க. எந்திரிச்சு நின்று இப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய அரை ஜூஸுகளை ஓதி அப்புறம் ருக்கு சுஜூத். திரும்ப ரெண்டாவது ரக்காத்தில் ஃபஸ்ட்டு உக்காந்துடுறாங்க. உக்காந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமை போல் அந்த ஆயத்துக்களை ஓதி முடிச்சுட்டு கடைசியில் கொஞ்ச நேரம் நின்று ஓதிட்டு மீதி இது போன்று தொழுகிறார்கள் என்ற செய்திகளை நாம் அந்த ஹதீஸுகளில் காண முடிகிறது. இறுதியாக ஒரு மூன்று ஹதீஸ்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகல்ல எப்படி தொழுதாங்க, ரசூலுடைய பகலினுடைய இபாதத்துகள் ஒரு நாளில் எப்படி இருந்தது என்பதை நாம் இந்த ஹதீஸுகளிலே காண முடிகின்றது. ஆக இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பல்வேறு விதமான இபாதத்துகளை நாம் காண முடியும். இதில் ஒரு ஒன்று இரண்டு ஹதீஸுகளிலே இருக்கக்கூடிய சில இஸ்திம்பாத்துகள் ஆன கருத்துக்களை மட்டும் நான் சொல்லி நிறைவு பெற ஆசைப்படுகிறேன். அதில் ஒரு ஹதீஸில் பார்த்தோம்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டே வந்தாங்க. இது நைட்டு தூங்குனாங்க, தூங்கி எந்திரிச்சாங்க. எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு 2 ரக்காத் ரொம்ப லேசாக தொழுதாங்க. லேசாக தொழுதாங்கன்னா சின்ன சின்ன சூறா ஓதி தொழுதாங்க. அப்புறமேட்டு மிக நீண்ட ரக்காத்துகளாக தொழுதார்கள். இந்த சின்ன சின்ன ரக்காத்துகளை ஏன் ரசூல்லா தொழுதாங்க? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஷரஹ் புகாரியிலே சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் தூங்கினால் ஷைத்தான் மூன்று விதமான முடிச்சுகளை அவன் போடுறான். மூன்று விதமான முடிச்சுகள். அந்த முடிச்சு எப்படி அவிழும்? பெருமானார் சொல்லுகிறார்கள், ஒரு அடியான் அந்த முடிச்சு போட்டுட்டு என்ன நடக்கும், அவன் எந்திரிக்கலான்னு நினைப்பான், சரி தொழுகலான். ஆனால் ஷைத்தான் விடமாட்டான், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, இப்பயே எதுக்கு எந்திரிக்கிற, மணி 2 தான் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம், மணி 3 தான் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் என்று அவனை உறங்க தள்ள நினைப்பான். ஆனால் ஒரு அடியான் அதையும் மீறி எழுகிறானா, அவனுடைய முதலாவது முடிச்சு அவிழ்கிறது. இரண்டாவது முடிச்சு அந்த மனிதன் ஒது செய்யும் பொழுது அவிழ்கிறது. மூன்றாவது முடிச்சு அந்த அடியான் தொழுகும் பொழுது அவிழ்கிறது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸ்ட்டு 2 ரக்காத் ஷார்ட்டாக தொழுதாங்க. ஏன்? அந்த மூணாவது முடிச்சு அவுக்கிறதுக்கு அவிழ்த்து விட்டார்கள். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நீண்ட ரக்காத்துகளாக தொழுகிறார்கள் என்பதை இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்வார்கள். இங்கே இந்த ஹதீஸுகளில் வரக்கூடிய செய்திகள் எல்லாத்துலேயுமே ரசூல்லா நைட்டு தொழுதாங்க. இங்கே இமாம்கள் ஒரு விளக்கம் வித்தியாசம் படுத்தி காட்டுறாங்க. ஸலாத்துல் லைல் ஒன்று இருக்குது, கியாமு ரமதான் ஒன்று இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியாமல் தான் பிரச்சனை. ஸலாத்துல் லைல் அப்படின்றது ஹதீஸ் கிதாபுகளில் ரசூல்லா நைட்டு தொழுதாங்கன்னு சொல்லி எந்த ஹதீஸ்லாம் வருதோ அதெல்லாம் ரசூல்லா தஹஜ்ஜத் தொழுதாங்கன்னு அர்த்தம். கியாமு ரமதான் அப்படின்னு சொல்லி எது வருதோ அது தராவீஹுடைய தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத தராவீஹினுடைய தொழுகையை குறிக்கிறது என்று இமாம்கள் நமக்கு அந்த ஹதீஸுகளுக்கு மத்தியிலே வித்தியாசம் காட்டுகிறார்கள். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறை, பெருமானாரினுடைய பண்பு நலன்களை குறித்து இதுவரை நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சுவனத்தில் இருக்குவதற்கு அல்லாஹ் நம் அத்துணை பேர்களுக்கும் உலக முஸ்லீம்கள் முஃமின்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
Mustafa.